ஹாய் நண்பா நண்பீஸ், Vinovinulagaத்திற்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்குற கோவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவிலுங்க. இது kadathurல இருக்குது. பொதுவாக சனினா பயம்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி பகவான் யாரையும் வேணும்னு தண்டிக்க மாட்டாருங்க, நான் நம்புகிறேன். அதனால தான் எனக்கு இந்த கோவில் ரொம்ப பிடிச்ச கோவில் நண்பா நண்பீஸ். நீங்களும் kadathur வந்தால் இந்த கோவிலை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். சின்ன கோவில் தான், ஆனால் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். நம்மள பலருக்கு நவகிரகங்கள்லேயே மிகவும் பயப்படுற கிரகமாக பார்க்கக்கூடியது சனி பகவான், கரெக்டுங்களா? ஆனால் அவர் ரொம்ப உக்கிரமானவருங்க. நம் ராசிக்கு வந்தால் வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படும்னு பய உணர்வுகள் காமனாக எல்லாத்துக்கும் தோணும் தான். சனி பகவான் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவரை போல் நீதி அரசரையும் பார்த்துருக்கவும் முடியாது. அவர் ரொம்ப நல்லவரும் வல்லவரும் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படி நீதிக்கு அரசராக இருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். நாம் செஞ்ச பாவத்தை பார்த்திங்கன்னா ஏற்றுக்கிட்டு நம்ம ராசிக்கு வந்து வரும்போது தான் தண்டனை வழங்குறது வழக்கம். சனி தோஷம் உள்ளவங்க பார்த்திங்கன்னா பிரதோஷ டைமில் இல்லை சனி பிரதோஷ டைமில் சனி பகவானை தரிசனம் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. சனி தோஷம் உள்ளவங்க திருநள்ளாறு இருக்கிற ஒரு கோவில் பொங்கு சனீஸ்வரர், அங்கே போனால் தோஷம் நீங்கி பலன் கிடைக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. முடிஞ்சால் அங்கே விசிட் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த சனி பகவான் கோவில் இருந்தாலும் ஓகே, நீங்கள் அங்கே தரிசனம் பண்ணாலே போதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பீஸ். நண்பா பாய்.
நண்பீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.